ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஐபிஎல் மேட்சை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நடக்க போகிற டெல்லி Capitals vs Lucknow super Giants மேட்சை பற்றி அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நைட் 7:30 மணிக்கு வந்து தொடங்க போகுது. இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமுக்கு வந்து ரொம்ப முக்கியமான மேட்சாக கருதப்படுது. ஏன்னா இந்த போட்டி வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து டோர்னமெண்ட்டில் வந்து இன்னும் நீடிப்பாங்க, இன்னும் பிளே ஆஃப் சான்ஸ் என்பது அவங்களுக்கு இருக்குது. ஸோ டெல்லி வந்து 13 மேட்ச் ஆட்டாங்க. டெல்லி ஆட போகிற கடைசி லீக் மேட்ச் வந்து இதுதான். இதுக்கப்புறம் டெல்லி வந்து லீக் மேட்சஸ் ஆட போகிறதில்ல. ஏன்னா 14வது மேட்ச் இன்றைக்கி ஆட போகிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தான் அவங்க வந்து 12வது மேட்ச் ஆடுறாங்க, 13வது மேட்ச் ஆடுறாங்க இது இன்றைக்கி. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி மும்பை இந்தியன்ஸோட மும்பையில் வான்கடே ஸ்டேடியத்தில் ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மேட்ச்லையும் அவங்க வின் பண்ணி சிஎஸ்கே வந்து ஆர்சிபியோடு நடக்கிற மேட்ச்சில் தோல்வியுற்றால் நிச்சயமாக லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கு ஒரு வாய்ப்பு என்பது ஏற்படும். பட் அதுக்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவாகத்தான் தெரிகிறது. ஏன்னா இன்றைக்கி வந்து டெல்லி வந்து ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா போன மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து தடை செய்யப்பட்ட காரணத்தினால தான் தோற்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேட்டிங் ஆர்டர் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஸோ பேட்டிங் கொலாப்ஸ் மட்டுமே வந்து காரணம். ஏன்னா பவுலிங் வந்து ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருந்தது தான் நான் வந்து பார்க்குறேன். இது பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடும்படி நான் கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி ஜெயித்தாலும் அவங்க பிளே ஆஃப் சான்ஸ் என்பது பெருசாக இல்லை. ஆனால் இல்லவே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு அவுட் சைட் சான்ஸ் என்பது இருக்குது. ஸோ டெல்லி தான் ஜெயிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை தான் கமெண்ட் பாக்ஸில் போடும்படி நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.